வாந்திர மகள் தலையதோர்த்தி சயமாது பூமி திசை தெய்வம் அருணெறி நல்ல நல்ல. ஓம் மந்திரமாவதேரு நல்லாருடன் பெருந்தகை இருந்த வண்ணம் வாழ செய்து கொள்ளுகின்ற மகா சங்கல்பம் அனைத்த காரியம் அனுகூலமே ஆகுக.
நோயற்ற வாழ்வு குறையா செல்வம் உயரும் எண்ணாயிரம் ஜீவராசி நல்லா இருக்கும். மாதம் மாறி மலைகள் பெய்ய மன்னர்கள் ஆட்சி நல்லா இருக்கும். மீண்டும் உலக நாடே தங்க நாணயம் முழங்கணும்.
தான் ஒரு கோலும் நாளும் அடியாரை பெருமான் வாம் கோளிலே பெருமான் உண்டையோ பணியே. வாந்திர மகள் தலையதோர்த்தி சயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருமகள் கலையதோர்த்தி சயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெறி நல்ல நல்ல. கீழே விட்டுருங்க, கீழே விடுங்க, கீழே விட்டுருங்க சாமி, கீழே விட்டுருங்க, கீழே விட்டுருங்க. சாப்பிட்டுக்குங்க. என்ன இது வாங்கிக்கோங்க, சாப்பிடுங்க. கீழே விடுங்க, சாப்பிட்டுங்கண்ணா, இது வாங்கிக்கோங்க. ஓம் மந்திரமாவதேரு. வடமொழியிலே சங்கல்பம், தமிழிலே சொன்னால் உறுதிப்பாடு. உறுதிப்பாடு என்று சொன்னால் இறைவனே உன்னிடத்திலே எங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற எண்ணங்களை உன்னுடைய பிரம்மாண்ட நாயகனாக வழங்கக்கூடிய MAGADEVAMALI மகானந்த சித்தர் சுவாமிகளின் திருவாக்கின் திருவுளப்பாங்கின் வண்ணம் செய்து கொள்ளுகின்ற மகா சங்கல்பம். கோத்திரம் சிவகோத்திரத்திலே உதித்த நட்சத்திரம் கடகராசி, பேரு புனர்பூச நட்சத்திரம், அன்பு என்று சொல்லக்கூடிய அடியேனும்.
சிவகோத்திரம், கடகராசி, புனர்பூச நட்சத்திரம், அன்பு,
அப்புறம் விஷ்ணு கோத்திரம், ரேவதி, பவித்ரா, மிருகசீரிஷ நட்சத்திரம்,
தி பவித்ரா, மிருகசீரிஷம், கமலீஸ்வரன், கமலீஸ்வரன், திருவாதிரை.
கமலீஸ்வரன், திருவாதிரை என்று சொல்லக்கூடிய அடியேனும் அடியேனை சார்ந்த குடும்பத்தாரும் சகலவிதமான சங்கல்பம்.
நல்லாருடன் பெருந்தகை இருந்த வண்ணம் வாழ செய்து கொள்ளுகின்ற மகா சங்கல்பம். பல்கோடி எண்ணப்பகை பல்வினி பாம்பு பிசாசு அடற்பூதம் தீநீரு ஒருபடை தீதுகல்லகல எவ்விடத்தே துஷ்ட மிருகங்கள் வந்து எம்மை எதிர்த்தாலும் அவ்விடத்தே குரு பகவானே தாங்கள் எங்கள் முன்னே வந்து தோன்றி எடுக்கலெல்லாம் கொடிபடுத்தி கமலக்கால் காட்டி எங்களை ஆட்கொண்டு திருவருள் பாலிக்க வேணுமாய் மகா சங்கல்பமாக சமர்ப்பணம் செய்கிறோம். அடியோங்களுடைய திருவருள் முன்னிற்பதாக. சொல்லுங்க, திருவருள் முன்னிற்பதாக. மகானந்த சித்தர் சுவாமிகளின் திருவடிகளில் ஆணையாக அடியோங்கள் சகலவிதமான செல்வம் மிக்க யோகம் மிக்க பெருவாழ்வையும் சிவஞானத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ திருவருள் பாலிக்க மகா சங்கல்பமாக பிரார்த்தனை செய்து கொண்ட காரியம் அனுகூலமே ஆகுக.
நோயற்ற வாழ்வு பிரயாசம் நல்லா. உயரும் எண்ணாயிரம் ஜீவராசம் நல்லா இருக்கு. மாதம் மாறி மலைகள் பெய்ய மன்னர்கள் ஆட்சி நல்லா இருக்கு. மீண்டும் உலக நாடே தங்க நாணயம் முழங்கணும். சரி சார், పిలుస్తాం అందరికి డబ్బు ఇస్తాము రోజు.
SIVA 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 SIVA. எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருள் பரிபூரணமாக இங்கே வழங்கிக் கொண்டிருக்கிறது.
హా.
அது எல்லோருடைய கண்களுக்கும் தெரிவதில்லை, சூட்சும சுரூபமாக இருக்கும்.
இங்கிருந்து காட்டு, அங்கிருந்து தூக்கி காட்டு.
ஓம் தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து அழியாத ஒன்று முறை செய்யாய் புகழ் சேவடின் உள்ளாவரிகள் அறுப்பாய் புகழ் சேவடின் மேல் வைப்பாய் செல்வாய செல்வம் தருவாய் திருவையாறுகளாத கும்பச்சோதி. ஓம் நீல இணைந்து அடியேனுமை தலும் கைதொழுவேன் வாழ நகன்மடவார் மேலா கட்டி மேலா வாழ நகன்மடவார் பெருமான் ஓம் கோளிலே பெருமான் உன்னையோ அருளெல்லாம் பெற்றேன் ஆதிப்பணியேன்.